உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்களுக்கும் அன்பு, பாசம், நல்லொழுக்கம் இவைகளுக்கு வித்தாக விளங்கும் பெண் சமுதாயங்களிற்கும் பேராசிரியர் முனைவர் கீதாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் ஒரு முன்னாள் கல்லூரி பேராசிரியை. I'm not retirement person. ஒதுக்கப்பட்ட ஒரு பேராசிரியை, ஓய்வு பெற்ற பேராசிரியை அல்ல. சரி, இன்னைக்கு என்ன சொல்ல வரீங்க? பொதுவாக என்னை போல் வாழ்க்கையில், தனிமையில், துன்பத்தில், முன்னேற்ற பாதையில் வாழ்கின்ற பல பெண்களுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வை கொடுக்க விரும்புகின்றேன். அதன் காரணமாக இன்று இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். என்னை பார்த்தாலே வாழ்க்கையில் தோத்த மாதிரி தான் இருக்குது. இவங்க என்ன நம்மளுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வராங்கன்னு நினைக்கிறீங்களோ? நாம் ஒரு பாதையில் போகிறோம் சார், அந்த பாதை மிக அழகாக பூக்களோடு இருக்குது. ஆனால் அந்த பாதையில் மிக முட்கள் இருக்கிறது என்று நடந்த பின்புதான், என் பாதம் புண்ணாகிய பின்புதான் தெரிகிறது என்றால், இந்த பாதை மிக கடினமானது, மிக ஆபத்தானது என்பதை அங்கு வரும் மற்ற பெண்களுக்கு உணர்த்தும் ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்துள்ளது என்றால், அந்த சந்தர்ப்பத்தை மிக அருமையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆசிரியை நான். இன்று சமூகம் வளர்ந்து வரும் பெண்களை வளர விடுவது கிடையாது. 50 வருஷமாக வளர்ந்த மரத்தை எப்படி 5 நிமிஷத்தில் ரோடு போடணுங்கிற பேரில் வெட்டி தள்ளுறாங்களோ, அதே போன்று ஒரு 10 ஆண்டு காலம், ஒரு 20 ஆண்டு காலம் என மிக கடினப்பட்டு வாழ்ந்து வாழ்க்கையில் உழைச்சி சமுதாயத்தில் எத்தனையோ சிக்கல்கள், குடும்ப சூழல்கள் இவைகளையெல்லாம் தாண்டி ஒரு பெண் முன்னேறி வருகிறார் என்றால், அந்த முன்னேற்றத்தை விரும்பாத அல்லது பிடிக்காத சில ஆண் கூட்டங்கள் அந்த முன்னேற்றத்தை தடுக்க என்ன வழி என்று யோசிக்கிறது. அவளின் வளர்ச்சி பாதையிலே ஒரு பிரேக்கிங் பாயிண்டை உருவாக்க எண்ணுகிறார்கள் அந்த ஆண் கூட்டங்கள். என்ன அந்த பிரேக்கிங் பாயிண்ட்? அவளுடைய மைண்டை உடைக்கணும் சார். இந்த அம்மாவை அடித்தாக்கா இவங்க உடம்புல எவ்வளோ வேணால் தாங்குவாங்க, is a strength person அப்படின்னு தெரியுதுன்னு சொன்னால், அப்போ இவங்க மைண்டை வந்து உடைக்கணும். ஒரு மைண்ட் வந்து எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் ஏதேனும் ஒரு புள்ளியில் அது உடைந்து போகும். அதை உடைக்க முடியும். அப்படி உடைப்பது தான், அந்த உடைக்கிற தன்மைக்கு தான் பேர் ஆங்கிலத்தில் பைனரி லாஜிக்னு சொல்லுவாங்க. பொதுவாக மனித சமுதாயத்தின் எதிரி என்று இந்த பைனரி லாஜிக் என்ற கோட்பாட்டை கூறலாம். இது ஒரு மனோ தத்துவவியல் தொடர்புடைய ஒரு வார்த்தை.
ஒரு பெண்ணின் மனம் மிக தைரியமாக இருக்கிறது, அவளின் வாழ்க்கை சூழலும் குடும்ப சூழலும் மிக பலவீனமாக இருக்கிறது. இந்த பலவீனத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த பெண் மிக பலமான மனதோடு வெற்றி பெற்று பல பட்டங்களை வாங்கி ஒரு பணிக்கு செல்கிறார், அடுத்தடுத்த வளர்ச்சி நிலையை எய்துகிறான் என்றால் அந்த வளர்ச்சியை எப்படி தடுக்கலாம் என்று ஆலோசனை செய்து அங்கு ஒரு முட்டுக்கட்டையை ஏற்படுத்துவது. அந்த பெண்ணோட மேற்கொண்டு அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கக்கூடாது, அவங்க வாழ்க்கையில் இனி சிரிக்கக்கூடாது, அந்த பெண்ணை அழிக்கணும், இவ திமிரை அடக்கணும். அது திமிருன்னு அவங்களுக்கு தோணும், நமக்கு இல்லை. நமக்கு அது வந்து தன்னம்பிக்கைன்னு நாம சொல்லுவோம். ஆனால் அவன் சொல்லுவான், இவ திமிரு அடக்கணும், இவ என்ன இப்படி சிரிக்கிறது, பொட்டப்புள்ள என்ன சிரிக்கிறதும்பா. அவன் வீட்டில் போய் பார்த்தா அவன் பொண்டாட்டிக்கிட்ட அவன் உத வாங்கிட்டு இருப்பான், மரியாதை இல்லாமல் பேசுவாளுவோ. அவன் வந்து வெளியில் என்ன பண்ணிக்கோ, நான் தான் பெரியாம்பளை, ஊரில் பெரியாம்பளை, வீட்லேயும் பெரியாம்பளை, உத வாங்குற ஆம்பளைன்னு சொல்லி வெளியில் வந்து அப்படி காட்டிக்க மாட்டான். I am a king of the men world அப்படின்னு சொல்லுவான். நானும் நசுக்கப்பட்டு இருக்கிறேன். என்னை போல் பல தோழிகள், என்னுடைய தோழிகளே சில பேர் வந்து எங்கிட்ட ரொம்ப அழுதுருக்காங்க. இப்படிலாம் நடக்குது மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்னம்மா செய்யறது, அதான் உலகம் தெரிஞ்சு போச்சு. புழுக்கள் அழகாக இருக்கும். ஒரு புழு எடுத்து நீங்கள் சாதாரணமாக உத்து கவனிச்சிங்கன்னா அது அழகாக இருக்கும். அதோட நெளிவு, அதோட அந்த வாய், அந்த புழுக்கள், அந்த ஒன்றும் இந்த பட்டு புழுக்கள் சொல்கிறாங்களே, கொஞ்சம் அதே சின்ன சைஸாக இருக்கும் அவ்வளோ அந்த புழுக்கள். ஆனால் அந்த புழுக்கள் கிடக்கும் இடம் சாக்கடை தானே. அது புழு தான் சார். அது இது பட்டு புழு, அது சாக்கடை புழு. பட் புழு ஒன்று தான். ஆனால் அது நாம் விழுந்த இடம் சாக்கடை. நம்முடைய சமுதாயம் சாக்கடையாக இருக்கிறது. ஏதோ ஒன்று ரெண்டு அந்த சாக்கடையில் ஒரு நல்ல பூக்கள் இருக்குதுன்னு வச்சுக்குவோமே. சரி, இந்த பைனரி லாஜிக்கு உங்கள் லைஃப்பில் எப்படி வந்துச்சு அப்படின்னு என்னை பார்த்து கேட்குறவங்களுக்கு என்னுடைய விடை இது. நான் ஒரு பேராசிரியரை பணியாற்றி கொள்கிறேன். எனக்கு 38 வயசு, திருமணமாகலை. அப்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி sir. Madam sir, no sir, ஒரு நாமெல்லாம் வந்து ஆகஸ்ட் 15 ஜனவரி 26லாம் வந்து ஒரு உறுதிமொழி ஏற்போம். இந்தியா என் தாய்நாடு, இந்தியர்கள் யாவரும் என்னுடன் பிறந்தோன்னு. நான் சொல்லுவேன், இந்தியர்கள் யாவரும் என்னுடன் பிறந்தோர் இல்லை, இந்தியாவின் பெண்கள் அத்துணையும் என்னுடன் பிறந்தோர். ஆண்களை எல்லாம் நான் விரோதியாக பாவிக்கின்றேன், எதிரிகளாக பாவிக்கின்றேன். நாம் சந்திக்கும் கசப்பான அனுபவங்கள் அனைத்தையும் நமக்கு கசப்புன்னு நம்ப வைக்கிது சார். அதனால் எனக்கு அந்த சிந்தனை வந்துச்சு. சிலிப்பு கொஞ்சம் லாங்காக போனாலும் மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் மெனக்கிட்டு பாருங்கள். ஒரு பெண் சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய கடமையாக இதை நான் கருதி பெண் சமுதாயத்திற்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டி இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன்.
என்னுடைய குடும்ப சூழ்நிலை, என்னுடைய தனிமை, இது எல்லாத்தையும் ஒரு திருடன் உத்து நோக்கி ஒருத்தன் வந்து சார் என்னுடைய வாழ்க்கையில் என்ட்ரி ஆகிறான். அவன் பயன்படுத்தும் ஆயுதம் பைனரி லாஜிக், என்னுடைய மனதை உடைப்பது. தொடக்கத்தில் அந்த பர்சன் வந்து சார் அங்கே வேலையில் இருக்கிற இடத்துல அப்படி போகக்குள்ளேயே கை மேலே படும், கால் மேலே படும். சார் கால் மேலே படுதுங்க, ஏன் கால் படக்கூடாதா அப்படின்னு இழிச்சு பேசுவான். ஆனால் நம் வாழ்க்கையின் சாரம் முழுவதையும் ஒரு கட்டத்தில் உறிந்து முடித்த பின்பு என்ன செய்து தப்புன்னு ஒன்று தெரியுதா தெரியலையா அப்படின்னு சொல்லி சார் அந்த பார்வையில் வந்து அந்த தொடக்கத்தில் தெரிந்த அந்த ஒளி இருக்கு இல்லையா, பவர்ஃபுல் ஒளி. இந்த ஒளி நம் வாழ்க்கையில் இருந்தால் நம் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்று எந்த கண்ணை பார்த்து எந்த ஒளியை பார்த்து நாம் நம்புகிறோமோ அந்த ஒளி வந்து இப்போ வந்து சுடுற மாதிரி இருக்கும், வெப்பமாக தெரியும், கோபம். அதாவது பிடுங்கி முடிச்சாச்சு, இனி இந்த மரம் வேஸ்ட்டு. ஒரு கொடி வந்து ஒரு மரத்தில் படர்ந்து தன்னுடைய வேரை அந்த மரத்தோட உள்ளார இன்சர்ட் செய்து அந்த ட்ரக்கீடு வரைக்கும் உள்ளார போயிட்டு அதனுடைய சாரத்தை எல்லாம் உறிந்து கொண்ட பின்பு அந்த மரம் பட்டு போகிறது. அந்த கொடி போலத்தான் சில பெண்களின் வாழ்க்கையை வீணடிக்கும் ஆண் சமுதாயங்களும். அந்த மரம் எப்படி பட்டு போகிறதோ அதுபோல் அந்த பெண்களையும் கொல்ல முயற்சி செய்வார்கள், அழிக்க முயற்சி செய்வார்கள். அந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த ஒரு முயற்சி தான் பைனரி லாஜிக். ஆனால் அந்த லாஜிக்கை உடைச்சிட்டு நாம் பெண்களாகியவர்கள் வெளியே வரணும். அதற்காக நீங்கள் சட்ட போராட்டத்தை கையில் எடுங்க, அல்லது தெய்வத்தை நம்புங்க. உங்கள் கண்ணீரால் பறைசாட்டுங்கள். எதை பறைசாட்டினாலும் அந்த மானங்கட்டவனும் அப்படியே தான் இருப்பானோ, மானங்கட்டு போய் தான் இருப்பானோ அவனு. ஐயோ நமக்கு இந்த இப்படி ஒரு நடந்தது நம்ம வெளியே தெரிஞ்சு போச்சேன்னு சொல்லி எவனுமே வந்து ஒரு தன்னை இருள் செய்து கொள்ள மாட்டாங்க. அவன் இன்னும் கொஞ்சம் மேக்கப் அதிகமாக போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வெளியில் பெரிய மனிதராக காட்டிக்கொள், பார்த்தியா அவளையே ஏமாத்திட்டேன், நீ எல்லாம் எனக்கு ஏமாத்துறோம் அடுத்த லேடிஸை பார்த்து. அந்த மாதிரி ஆண்களை வந்து நம்பக்கூடாது. இந்த மாரி ஆண்களுக்கு நாம் வந்து சவுக்கடி கொடுக்கணும், அடிக்கணும். எல்லாருமே வந்து நமக்கு அசிங்கம், நம்ம வந்து நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒதுங்கி போகிறதோடு தான் சார் 100க்கு ஒரு பொம்பளை சாவறாங்க, மரணத்தை தழுவுறாங்க பெண்கள். பாதுகாப்போடு போராடுங்கள், போராடுங்கள், ஆனால் அந்த போராட்டத்திலும் ஒரு பாதுகாப்பையோடு போராடுங்கள் அப்படின்னு சொல்லி திருமணமாகாத வயது முதிர்ந்த வாழ்க்கையில் தனியாக இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் சரி, ஆண்களை நம்பாதீர்கள். உங்ககிட்ட ரொம்ப சிரித்து பேசுகிறாங்களா, ரொம்ப நெருங்கி பேசுகிறாங்களா, அந்த ஆண்களை குறிப்பாக நம்பாதீங்க. உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பாகவும் பயனுடையதாகவும் உங்கள் சமுதாயத்தை உங்கள் சந்ததிகளை வளர்க்கும் விதமாகவும் உங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள்.
நான் வாழ்க்கையில் பட்ட வேதனையை உங்களுக்கு மருந்தாக காட்டுகின்றேன். இதனை ஏற்றுக்கொண்டு பெண் சமுதாயங்கள் விழிப்புணர்வோடு செயல்படுங்கள். நான் இது வரைக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன் என் சேனலில். ஆனால் யாரையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நான் சொன்னது கிடையாது. ஆனால் இந்த ஒரு வீடியோவை இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அந்த ஒரு விஷயங்களை லைக் பண்ணுங்கள். அதை லைக் பண்ண வேண்டியதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண வேண்டியதை ஷேர் பண்ணுங்கள். அனாவசியமானதை நீங்கள் ஷேர் பண்ண வேண்டாம். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக தனியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு, திருமணமாகாத முதிர்கன்னிகளுக்கு, வாழ்க்கையில் போராடும் பெண்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இது போல் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செய்து. நன்றி.